அனுதின பரலோக மன்னா ஜூலை பதினைந்து. எனக்குண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்குப் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. ஒன்று கொரி பதிமூன்று மூன்று. தேவ ஊழியத்தில் ஈடுபடுகிற நாம் பணத்தின் மூலம் காரியங்களை நிறைவேற்ற முடியும் என்று நினைப்பது மிகவும் தவறானது ஆகும். அன்பும் மன இரக்கமுமே மிக முக்கியமானது. நம் இரட்சகரான இயேசு இந்த குணலட்சணத்தை உடையவராக இருந்தார். அவர் இருதயம் அன்பினாலே நிறைந்து மிகத் தாழ்ந்தவரிடமும் தன் அன்பைக் காட்டி அவர்களோடு பழகினார். இந்த அன்பை மரியாளிடமும் காட்டி அவள் அன்பைப் பெற்றார். அன்பு திரளான பாவங்களை மூடும். அன்பில்லாதவன் தேவனையுடையவனல்ல, தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்முடைய இரட்சகர் நமக்காகத் தன் ஜீவனைக் கொடுத்ததினால் அன்பு இன்னதென்று நாமும் அறிந்திருக்கிறோம். தன் சகோதரனிடம் ஒருவன் காட்டும் அன்பு இவ்விதம் இருக்க வேண்டும். இது நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல். ஒன்று கொரி பதிமூன்று நான்கு மைனஸ் பதிமூன்று ரீபிரின்ஸ் ரீபிரின்ஸ் இரண்டாயிரத்து நாநூற்று நாற்பத்தெட்டு.
வணக்கம். இன்றைய ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் வந்து ம், ரொம்ப ஆழமானது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அது என்ன சொல்லுதுன்னா, நான் என் ஆஸ்திகளையெல்லாம் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை.
ஆமா, இது வந்து ஒரு முக்கியமான வசனம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வசனத்திலையும் இத சுத்தி இருக்கிற விளக்கங்கள்லயும் இருக்கிற முக்கிய கருத்துக்களை பிரிச்செடுக்கிறது. அதாவது வெறும் செயலுக்கும் உண்மையா அன்போட செய்யற செயலுக்கும் என்ன வித்தியாசம்,
ம்
குறிப்பா அந்த பிரயோஜனம் அல்லது லாபம் அப்படிங்கிறது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். வாங்க இத பத்தி பேசலாம்.
கண்டிப்பா. இது வந்து நாம எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நாம செய்யற உதவிகள், குடுக்கற கொடைகள், இதோட மதிப்பு வெறும் செயல்ல மட்டும் இருக்கா, இல்ல அதோட நோக்கம் முக்கியமா?
சரி.
இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, அன்பில்லாம செய்யற ஒரு செயல் அது எவ்ளோ பெருசா வேணா இருக்கலாம், ஆனா கடைசில அத செய்யறவருக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுது. இது வந்து பொருள் சார்ந்த லாபத்தை பத்தி மட்டும் பேசல, அது தெளிவா தெரியுது.
ஓஹோ, அப்போ இந்த பிரயோஜனம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? வெறும் ஒரு thanks இல்ல ஒரு நல்ல பேரு, அதையும் தாண்டி வேற ஏதோ இருக்கா?
நிச்சயமா. இந்த விளக்கம் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சில நேரங்கள்ல ஒருத்தருக்கு பண உதவியை விட அனுதாபமும் உண்மையான அக்கறையும் தான் அதிகமா தேவைப்படலாம்.
ஆமா, அது சரிதான்.
காசு பொருள் கொடுக்கறது ஒருவேளை சுலபமா இருக்கலாம், ஆனா நம்ம நேரத்தையும் கரிசனையும் கொடுக்கறதுக்கு அதுக்கு உண்மையான அன்பு வேணும்.
ம்.
அந்த அன்பு தான் குடுக்கறவருக்கும் சரி வாங்கிக்கிறவருக்கும் சரி ஒரு ஆழமான ஒரு நிலைச்சு நிக்கிற ஒருவித ஆன்மீக லாபம்னு சொல்லலாமா, ஒரு நிறைவா கொடுக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ம் இது இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பார்வை. இந்த கருத்தை இன்னும் விளக்கமா சொல்ல இயேசுவோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை இந்த ஆதாரம் உதாரணமா காட்டுது இல்லையா?
ஆமா, அதுதான் இந்த விளக்கத்தோட மைய பகுதினே சொல்லலாம். பாருங்க, இயேசுவே வந்து அவ்வளவு அன்பு நிறைஞ்சவராய் இருந்தும் கூட சில நேரங்கள்ல தன் கூட எழுந்த சீஷர்கள் மத்தியில கூட அவருக்கு தேவையான அந்த ஆழமான புரிதலையும் அனுதாபத்தையும் முழுசா பெற முடியலன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்படியா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. தேவகுமாரனுக்கே அப்படி ஒரு தேவை இருந்ததா?
ம் அந்த மாதிரி ஒரு கோணத்துல இது காட்டுது. தோழமையோட ஏக்கமா இருக்கலாம், இல்ல அவரோட பணியோட பாரத்தை பகிர்ந்துக்கிற ஒரு உள்ளமா இருக்கலாம்.
அப்போ அந்த தேவையை யாரு பூர்த்தி செஞ்சதா இந்த ஆதாரம் சொல்லுது? மரியாளா?
சரியா சொன்னீங்க. இங்கதான் மரியாள் வராங்க. மற்ற சீஷர்களை விட மரியாள் வந்து இயேசுவோட இதயத்தையும் அவர் சுமக்கிற அந்த பாரத்தையும் ரொம்ப ஆழமா உணர்ந்திருந்ததா இந்த விளக்கம் சொல்லுது.
எப்படி? அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க இயேசுவோட பாதத்துல உட்கார்ந்து அவர் சொல்றத கேட்டது மட்டும் இல்ல, ஒரு சமயம் ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த நளதம் தைலம்னு ஒண்ணு அத கொண்டு வந்து இயேசுவோட பாதத்துல பூசி தன்னோட தலைமுடியால தொடச்சாங்க. இது வெறும் சடங்கு இல்ல.
ஓ, அந்த செயலோட முக்கியத்துவம் என்ன? அது எப்படி அன்போட வெளிப்பாடா இந்த ஆதாரம் பாக்குது?
அந்த தைலம் வந்து பயங்கர காஸ்ட்லி, ஒரு வருஷ சம்பளம்னு கூட சொல்லுவாங்க. யூதாஸ் மாதிரி ஆட்கள் இத வித்து ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமேன்னு குறை சொன்னாங்க.
ஆமா, அந்த மாதிரி ஒரு விவாதம் நடந்ததா படிச்சிருக்கேன்.
ஆனா இயேசு அத பாராட்டினார். ஏன்? ஏன்னா அது மரியாளுடைய தன்னலமற்ற ஒரு தியாகமான அன்போட வெளிப்பாடு. இயேசு படப்போற பாடுகளையும் அவர் சந்திக்க போற மரணத்தையும் அவங்க முன்னாலேயே உணர்ந்ததோட அடையாளம் அது. மற்றவங்களுக்கு புரியாத ஒன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
அந்த அன்பு இயேசுவுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு ஆதாரம் சொல்லுதா?
உம் ரொம்ப அழகா சொல்லுது. அந்த தைலத்தோட வாசனை அந்த வீடு முழுக்க பரவுன மாதிரி மரியாளோடைய அன்பு வந்து இயேசுவோட உள்ளத்துக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருந்துச்சு. ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கிற தைலம் மாதிரி.
ஓஹோ.
அந்த நேரத்துல அவருக்கு இருந்த விமர்சனங்கள், வரப்போற சிலுவை பாடுகள், இதுக்கெல்லாம் மத்தியில அந்த அன்பு அவருக்கு பெரிய சந்தோஷத்தையும் தைரியத்தையும் கொடுத்தது. இதுதான் அன்பு செய்யக்கூடிய பிரயோஜனம். பணத்தால வாங்க முடியாத ஒண்ணு.
அப்படி என்றால் பொருள் உதவி செய்யறது தேவையே இல்லைன்னு சொல்ல வரியா?
இல்ல இல்ல, நிச்சயமா அப்படி இல்ல. பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, தேவையில இருக்கிறவங்களுக்கு உதவுறதெல்லாம் ரொம்ப முக்கியம், அதுல சந்தேகமே இல்ல.
சரி.
ஆனா இந்த விளக்கம் எதை வலியுறுத்துதுன்னா, அந்த செயல்களுக்கு பின்னால அன்பும் இல்லைன்னா அதோட முழுமையான தாக்கம், குறிப்பா அதை செய்யறவரோட ஆன்மீக வளர்ச்சிக்கு, அது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அன்பு தான் அந்த செயலுக்கே உண்மையான மதிப்பு கொடுக்குது.
புரியுது.
மரியாளோட உதாரணம் அதானே காட்டுது. செயல் பார்க்க ஒருவேளை சின்னதா தெரியலாம், இல்ல சிலருக்கு வீணா தெரியலாம். ஆனா அதுல இருந்த அன்பு ரொம்ப பெருசு. அதனால அதோட பிரயோஜனம் அளவிட முடியாதது.
ஆக இந்த ஆழமான ஆய்விலிருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கிய செய்தி ரொம்ப தெளிவா இருக்கு. நாம செய்யற சேவைகள், கொடுக்கிற கொடைகள், பேசுற வார்த்தைகள், இது எல்லாத்துலயும் உண்மையான தன்னலமற்ற அன்பு எந்த அளவுக்கு இருக்குன்றதுதான் கேள்வி.
ஆமா.
வெறுமனே கடமைக்காகவோ இல்ல பேருக்காகவோ செய்யற செயல்கள் வந்து கடைசில நமக்கே ஒரு முழுமையான திருப்தியோயோ அந்த ஆழமான பயனையே கொடுக்காது போல.
சரியான பாயிண்ட். இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க செய்யற செயல்கள்ல, மத்தவங்களோட பழகுற விதத்துல இந்த அன்போட அம்சம் எந்த அளவுக்கு தெரியுது?
ம்.
நீங்க கொடுக்கற உதவியில.